Hi, hi guys, good evening everybody. Once upon a time I was in New York City, and the time I got more experience, how to talk, how to speak, how to behave to other persons. That's why I switched it again and again, but you not understand me. என்னடா அவன் இங்கிலீஷில் பீட்டர் விட்டுட்டு இருக்கான்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நிமிர்ந்து பாரு வானம் தெரியும், குனிஞ்சு பாரு பூமி தெரியும், பழகி பாரு மதுரைக்காரன் பாசம் தெரியும். இப்போ இந்த மதுரைக்காரன் உங்ககிட்ட சின்ன சின்ன ஜோக்ஸும் கொஞ்சம் மிமிக்ரியும் பண்ண போகிறேன். அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. எப்பயுமே ஒரு உரையை ஆரம்பிக்கும் போது ஒரு குறள் சொல்லி ஆரம்பிக்கணுமா? அது யார் சொன்னால் தெரியுமா? பெரியவங்க சொல்லியிருக்காங்க, நான் சொல்லலை. இப்போ என்ன குறள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போதும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இந்த குறள் போதும், நாளைக்கு வேறு வேறு உரை சொல்லும்போது வேறு வேறு குறள் போவோம். ஓகே, ஒரு சின்ன பையன்கிட்ட போய் இப்போ ஒரு ரைம் சொல்கிற சொல்கிறான்னு சொல்கிறான். அவன் எப்படி சொல்வான் சொல்வா தெரியுமா?
என்ன மாமா என்கிட்ட ரைம்ஸ் கேட்குறீங்க, நான் எப்படி சொல்லுவேன்? ஆனால் எங்கள் டீச்சர் சொல்லி கொடுத்ததை நான் உங்ககிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லித்தரேன். அது எப்படி தெரியுமா? ம், Johnny Johnny yes papa, quarter அடிக்கலாம் வா பாப்பா, மிக்சிங் வாட்டர் நோ பாப்பா, ராவா அச்சா ஹா ஹா ஹா.
ஓகே, போதும்னு நினைக்கிறேன். மீண்டும் உங்களை சந்திப்பேன். அது வரைக்கும் நீங்கள் என் கூடயே இருங்க. என்னை ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா Sabari dot sun dot sixteen at Facebook dot காம்க்கு வாங்க. பாய்.